என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
இப்போ அண்ணன் செந்தில் மல்லரோட அந்த வழக்கு என்ன ஆச்சு? இப்போ மறுபடியும் வந்து அந்த முன்ஜாமீன் மனு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. என்ன காரணம்?
ஆமா. ஆமா. திங்கட்கிழமை 10ஆம் தேதி வந்து அந்த முன்ஜாமீன் வந்து விசாரணைக்கு வந்தது.
ஆ.
அந்த விசாரணையில வந்து அப்பவும் நிராகரிக்கப்பட்டிருக்கு முன்ஜாமீன்.
ஆ. ம்.
அப்போ வந்து 3 முறை நிராகரிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும்.
ஆ.
அதாவது ஒரு சாதாரண வழக்கு.
ம்.
அது அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 3 ஆண்டுகளுக்கு உட்பட்ட வழக்குகள்ல வந்து கைதே செய்யக்கூடாது அப்படிங்கிற அளவுல தான் இருக்குது.
ம்.
அப்போ வந்து எப்படியாவது நம்ம கைது செய்திடணும் அப்படின்ற ஒரு அரசியல் அழுத்தம், பின்புலத்துல வந்து சாதியம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்கிறது தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது.
ம். ம். ம்.
அப்ப அந்த 10ஆம் தேதி நடந்த அந்த முன்பிணைய விசாரணையின் போது அந்த நீதிபதி முன்னாடி கருத்துக்களை சொன்னாங்க. அதை இடையீட்டு மனு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க அந்த வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, செந்தில் மள்ளர் வந்து இப்போ மட்டும் பேசல, தொடர்ச்சியாக இது போன்ற கருத்துக்களை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அப்ப அந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகத்தை வந்து மையமா வச்சு அவங்க பேசினாங்க. அந்த இடையீட்டு மனு தாக்கல் செய்த அந்த நபர்கள்,
ம்.
அந்த வழக்கறிஞர்.
ம்.
அப்படி சொல்லும்போது பல சமுதாயத்தை பத்தி ஒரு தவறா சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க தன்னுடைய வாதத்தை வந்து முன் வச்சாங்க.
ம். ம்.
அப்ப அதுக்கு வந்து பதிலளிச்சு பேசிய செந்தில் மள்ளர் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகம் வந்து அன்றைக்கு வந்து தடை செய்யப்பட்டாலும் அந்த தடை வந்து அந்த புத்தகத்தில் உண்மைத்தன்மை கருதி வந்து சில பகுதிகளை மட்டும் நீக்கிட்டு வந்து அதை வந்து வெளியிடுவதற்கான தடை நீங்கியது.
ம். ம். ம்.
அப்ப அதை வந்து இந்த வழக்கோட நம்ம வந்து பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அப்ப அதை சொல்லிட்டு வந்து இந்த செந்தில் மள்ளர் அவர்கள் மீது போடப்பட்ட அந்த பிரிவுகளின் கீழ் வந்து இது வந்து நீங்க கைது செய்ய முடியாத அளவுக்கு தான் இருக்குது.
ம்.
3 ஆண்டுகளுக்கு உட்பட்ட தண்டனைக்குரிய அந்த பிரிவுகளின் கீழ் வந்து நீங்க எளிதாக வந்து முன்பிணையம் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
அப்ப வந்து அப்படின்னு தான் வாதாடினாங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் கேட்டுக்கிட்ட நீதிபதி இந்த முறையும் வந்து செந்தில் மள்ளர் அவர்களுடைய முன்பிணையத்தை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ இது வந்து இனிமே வந்து ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வழக்கு வந்து தாக்கல் செய்வதற்காக இருக்கிறாங்க முன்பிணையம் கேட்டு.
ம். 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 ம்.
நாளைக்கு தாக்கல் செஞ்சாங்கன்னா வியாழக்கிழமை வந்து விசாரணைக்கு வருவதாக சொல்றாங்க.
சரிண்ணே. ஏன்னா இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இப்ப இது வந்து வழக்கு வந்து பெருசா போடல அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்க.
ம்.
ஏன்னா அதோட எஃப்ஐஆர் காப்பியோட இன்னும் நம்ம பார்க்கல.
ம். ம். ம்.
பெரிய வழக்குல இப்ப அண்ணன் தமிழ்மாறன் மீது எந்த மாதிரி வழக்குல தொடர்ந்தாலும் அதே போல தான் அண்ணன் செந்தில் மள்ளர் மீதும் வழக்கு தொடர்ந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. என்ன அப்படி இருக்கும்போது இப்ப அண்ணன் அரெஸ்ட் ஆயிட்டு இருந்தா கூட இந்நேரம் வந்து விடுதலை ஆயிருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமா.
இப்ப இன்ன வரைக்கும் தனிப்பட்ட முறையில இருக்கிறதுக்கு அது என்ன காரணம்?
அதாவது அரெஸ்ட் ஆகிறத பத்தி ஒண்ணும் இல்லை.
ம்.
அப்ப நான் வழக்கறிஞர்கிட்ட விசாரிச்ச வகையில வந்து
ஏன் நான் அந்த கொஸ்டின வைக்கிறேன்னா, பல பேரோட கேள்வி என்ட்ட வந்து இத வந்து கேட்கிறாங்க.
இருக்கு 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 உண்மைதான்.
எதுக்கு வந்து செந்தில் மள்ளர் வந்து இவ்வளவு தூரம் வந்து இருக்கணும்? ஒண்ணும் இல்ல, மிஞ்சி போனா வந்து அரெஸ்ட் ஆகி போகட்டும்.
ஆமா.
போயிட்டு வந்துட்டு என்ன மிஞ்சி போனா ஒரு வாரத்திலேயோ இல்ல 2, 3 நாள்லயோ ஜாமீன் கிடைக்கும். ஏன்னா இது பெரிய வழக்கு இல்ல. அவதூறு வழக்கு தான். இதுக்கு வந்து இவர் பேசின விஷயங்கள் சரியான கருத்து இருந்துச்சு அப்படின்னா, அத ஆதாரம் காமிச்சுட்டா அத நீதிமன்றமே வந்து பிணை குடுக்க போகுது.
ஆமா. ஆ, ஆமா.
இதுக்காண்டி ஏன் வந்து ஓடிட்டு ஒரு பதட்டமான சூழல் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கணும்? அவங்களும் இத வச்சு வந்து பெருசா இது பண்ணிட்டு இருப்பாங்க. இத பெருசுபடுத்த தேவையில்ல.
ஆ.
ஏன் செந்தில் மள்ளர் இப்படி பண்ணணும்னு என்ட்ட கேட்டாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனக்கு அட்வொகேட்டோட நம்பர் எனக்கு கிடையாது.
ஆ. சரி, சரி.
ராஜ்பாண்டியன் அவங்க லிங்க்ல இருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏதாவது தகவல் வந்துச்சு அப்படின்னா நமக்கு தகவல் குடுப்பாங்க.
ம்.
நான் அவங்கட்ட கேட்டு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
அதனால நான் அந்த சகோதரர்ட்ட கேட்டு பார்க்கிறேன். இல்ல தமிழ்மாறன்ட்ட எதுவும் கேட்டு பார்க்கிறேன். அப்படின்ற மாரி நான் சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
இப்ப என்னோட கேள்வியும் அதத்தான் இருக்குது.
ம்.
அதாவது பெருசா பெரிய வழக்குகள் ஒண்ணும் கிடையாது.
இப்ப
ஏன்னா இன்னைக்கு ஒரு கொலை குற்ற வழக்குலயே வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள வரவன் 3 மாசத்துல வெளிய வந்துடுறானுங்க.
ஆமா, ஆமா.
இந்த மாரி இருக்கும்போது, இந்த ஒரு வழக்குங்கும்போது பெருசா ஆ எத்தன பிரிவின் கீழ 2 பிரிவா?
ஆமாமா. ம். 2 பிரிவு. 2 பிரிவு.
2 பிரிவின் கீழ தான் போட்டிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஏன்னா வந்து காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் இருக்கும். என்னடா இவ்வளோ தூரம் வந்து காவல்துறைக்கே வந்து ஒரு சேலஞ்ச் பண்ற மாரி இருக்குது அப்படின்ற மாரி அவங்களுக்கு கூட ஒரு வருத்தம் இருக்கும்.
ம். ஆ. ம்.
அப்படிங்கும்போது ஒரு கைதாயிட்டு மிஞ்சி போனா ஒரு 3 நாளோ, 4 நாள்ல வந்து எப்படியும் பிணை கிடைச்சிற போகுது. இது வந்துடலாமே அப்படின்றது ஒரு பொதுமக்களோட ஒரு கேள்வியா இருக்குது.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதான் சரி.
அதாவது இது குறித்து வந்து நாங்களும் வழக்கறிஞர்ட்ட கேட்டேன்.
ம்.
இப்ப இதே சந்தேகம் எனக்கு இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அப்படி கேட்கும்போது இப்ப இந்த வழக்கினுடைய அந்த ஆரம்ப கட்டத்திலிருந்து நம்ம பார்த்தா தான் இதனுடைய இது புரியும்.
ம்.
அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி இவர் பேசுறாரு.
ம்.
2 நாள் கழித்து தான் அந்த வழக்கு வந்து இவர் மீது போடப்பட்டதாக சொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு எஃப்ஐஆர் காப்பி கிடைக்குது.
ம்.
அப்ப கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் 1ஆம் தேதியில வந்து 3, 4ஆம் தேதி வரைக்கும் வந்தது.
ம்.
அப்ப இதுக்கிடையில வந்து எஃப்ஐஆர் காப்பி கிடைச்ச உடனே தான் என்ன பண்றாங்கன்னா, உடனே முன்பிணையத்துக்கு வந்து அப்ளை பண்றாங்க.
ம்.
அப்ப முன்பிணைக்கு அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ப்ராசஸ்ல தான் இருக்குது. அப்ப முன்பிணை கேட்டு பண்ணும்போதே என்ன பண்றாங்கன்னா வந்து கைதாகாத அளவுக்கு நம்ம வந்து முன்பிணை வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்திலே வந்து அவர் என்ன பண்றாருன்னா, சரி 2 நாள்ல கிடைச்சிரும் முன்பிணை, 3 நாள்ல கிடைச்சிரும்.
ம். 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 ம்.
அப்ப இந்த மாதிரி வந்து முன்பிணை கேட்டு தாக்கல் செய்யும் போது அப்போ இடையீட்டு மனுக்களை வந்து அந்த தரப்புல இருந்து நிறைய பேர் தாக்கல் பண்றாங்க.
ம்.
அப்போ இடையீட்டு மனு தாக்கல் பண்றாங்க. அப்ப அது வந்து மறுபடியும் நிராகரிக்கப்படுது.
ம்.
மீண்டும் வந்து முன்பிணை கேட்டு தாக்கல் பண்றாங்க. அப்போ எல்லாமே நீதிமன்றத்துக்கு உட்பட்ட ப்ராசஸ்ல தான் இருக்குது.
ம்.
இதை வந்து கைது பண்றாங்க, கையில வந்து சரண்டர் ஆகுறாங்க, பிடிச்சிருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
ம். ம்.
நீதிமன்றத்தினுடைய அந்த ப்ராசஸ்ல தானே இருக்கிறாரு.
ம்.
பிணை கேட்டு தானே இது பண்றாரு.
ம்.
நீதிமன்றத்துக்கோ அல்லது வந்து சட்டத்துக்கோ சவால் விடல.
ம்.
அப்போ இந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது நமக்கு எளிதாக வந்து முன்பிணையம் கிடைச்சிரும் அப்படிங்கிற வகையில தான் வந்து அவர் தலைமறைவா இருந்துகிட்டு வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தாக்கல் செய்கிறார் மனுவை.
ம். ம்.
அப்போ இதுக்கு இடையில வந்து மேலும் ஒன்று என்னன்னா வந்து நம்ம கேட்டறிஞ்ச வகையில
ம்.
காவல்துறை வந்து பிடித்து வேற ஏதாவது இந்த இப்பெல்லாம் வந்து கையை காலை உடைக்கிறதெல்லாம் பேசினா போயிடுச்சு காவல்துறைக்கு.
ஆ. ஆ.
அப்போ அது போன்ற ஒரு சூழ்நிலைகளுக்கு உட்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற வகையில உங்களுக்கு தெரியும் சவுக்கு சங்கர் எவ்வளவு பெரிய யூடியூபராக இருந்தவர்.
ம். ம்.
அவர் பேசி அவர் மீது வழக்கு போட்டு அந்த மாதிரி மனித உரிமை மீறல்கள் வந்து நடக்குது.
அ. ஆமா, ஆமா, ஆமாமா. ம்.
இப்போ இந்த மாயாண்டி விஷயத்துல கூட, மாயாண்டி படுகொலையில கூட வந்து சரண்டர் ஆனவங்க அவங்க அந்த ஒரு 2-3 பேர், அதுவும் காவல் நிலையத்துல சரண்டர் ஆகிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப அவங்க கையிலையும் உடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்குது.
ஆ.
அந்த மாதிரி வந்து இதெல்லாம் யோசிச்சிருக்கலாம்.
ம்.
இப்படியெல்லாம் நம்ம வந்து இது ஒரு சாதாரண ஒரு ஒரு பொலிட்டிக்கல் வழக்கு, இது ஒரு அரசியல் வழக்கு.
ம். ம்.
இது வந்து ஒரு கொலை செய்யலை, இவர் வந்து ஊழல் செய்யலை.
ம்.
அப்போ ஒரு எல்லோரும் வழக்கமா பேசக்கூடிய மாதிரி தான் இவர் பேசியிருக்கிறாரு.
<coughs> ம்.
இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு சீமான்லாம் பேசிட்டு இருக்காரு பாருங்க.
ஆமா.
இது இது சீமான் இது மாதிரியான அழுத்தம் சீமானுக்கும் இல்லை.
பெரியார் குறிச்சு பேசுற விஷயங்கள். ஆ.
அப்ப இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது.
ம்.
அப்போ வழக்கை வந்து தன் மீது போடப்பட்ட அந்த வழக்கை வந்து அவர் சட்ட ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கிறார் செந்தில் மள்ளர் அவர்கள்.
ம்.
அதில் வந்து எந்த மாதிரி மாற்று கருத்து இல்லை.
ஆ.
இது வந்து தாமதப்படுத்தினது யாரு? நீதிமன்றங்கள் தானே.
ஆ.
இது வந்து இப்ப பல்வேறு முன் உதாரணங்கள் இருப்பதாக வந்து வழக்கறிஞர் சொல்றாங்க.
ஆ.
அருணேஷ்குமார் உடைய வழக்கு, அப்புறம் சுசில் அகர்வால் அவருடைய வழக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி 3 ஆண்டுகளுக்கு உட்பட்ட தண்டனைக்குரிய அந்த இதுகளில் வந்து முன்பணியை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்குது.
ம்.
அப்புறம் ஏன் முன்பணியை வந்து செந்தில் மள்ளருக்கு மட்டும் ஏன் மறுக்கப்படுது அப்படிங்கிற கேள்வியும் வந்து நம்ம வழக்கறிஞர்கள் முன்வைக்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்போ இதெல்லாம் நம்ம வந்து பொருத்தி பார்க்கும்போது தான் வந்து இதுல அரசு எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ஆ.
எளிதாக வந்து முன்பிணையம் கொடுத்துட்டா அவர் வழக்கு வந்து இதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தின் மூலியமாக வந்து விசாரிச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்ப முன்பிணையம் மறுக்கப்படும் போது தானே அங்க வந்து சிக்கல் வருது. இப்போ எப்படியாவது பிடித்து விட வேண்டும்.
ம்.
இப்போ ஒரு அந்த செந்தில் மள்ளர் அவர்களுடைய வீட்டுக்கெல்லாம் போய் சோதனையிடுறாங்க.
ம். ம்.
இந்த ஊர் கிராம மக்களை எல்லாம் சோதனையிடுறாங்க.
ம்.
செல்போனை பறிச்சுக்கிட்டு வந்து அங்க எங்க இருக்கிறார், எது இருக்கிறாங்க, இந்த மாதிரி விசாரணை நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி வந்து இருந்தா வர போறாரு. அவரு தெரிஞ்சதுன்னா இப்ப காவல்துறைக்கு தெரியாம ஒண்ணும் இருக்காது.
ம்.
நம்முடைய காவல்துறை அவ்வளவு எளிதான காவல்துறை அல்ல.
ம்.
எல்லா கருவிகளையும் கண்டுபிடிக்கிற கருவிகள் இருந்து எல்லா நெட்வொர்க்கையும் அவங்க வச்சிருக்கிறாங்க.
ம்.
மக்களை அச்சுறுத்தி அவர் கூட கூட இருக்கிறவங்களை அச்சுறுத்தி என்ன பயன்?
ம்.
அப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் இது பண்ணிட்டு வந்து அவருக்கு முன்பிணையம் கொடுப்பதற்கு வந்து முன் வரணும்.
ம்.
அதுதான் சொல்ல வேண்டியிருக்குது. இப்ப நீதிமன்றத்தை நாடி இருக்காரு, உயர் நீதிமன்றத்தை நாளைக்கு மனு தாக்கல் பண்றாங்க.
ம்.
வியாழக்கிழமை கண்டிப்பாக கிடைத்து விடும் அப்படின்னு நம்புவோம்.
வர்ற வியாழக்கிழமை. இல்ல இப்ப இந்த பொங்கல் லீவ் எல்லாம் வருதுல்ல, அதனால விடுமுறை நாட்கள்ன்றனால வாய்ப்பு இருக்கா திங்கட்கிழமை?
கிடைச்சிருச்சுன்னா அவரு அதான் நாளைக்கு விடுமுறை இல்லைல்ல, நாளைக்கு தாக்கல் பண்ணாங்கன்னா வியாழக்கிழமை வருவதாக இருக்கிறது.
ம். ம்.
வியாழக்கிழமை நிச்சயமாக மதுரை.
இங்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலயா?
ஆமா, மதுரை.
ம். சரிங்க.
அது முன்பிணை கொடுத்துட்டாங்கன்னா அவரு சட்டப்படி நீதிமன்றத்துல அவருடைய கருத்துக்களை சொல்ல போறாரு.
ம்.
ஆமா, அவ்வளவுதான். வேற இதுல என்ன இருக்குது?
சரிங்க. இப்ப சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து இப்ப மேல்முறையீடு போறதா இருக்காங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, மேல்முறையீடு போறாங்க. ஆமா.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே.
ம்.
ரொம்ப மகிழ்ச்சி. தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி தினேஷ் மலர்.
ஓகே, ஓகேண்ணே, ஓகே.
நன்றி நன்றி.
ம்.